வணக்கம். உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சாய் அன்பர்களுக்கு வணக்கம். இன்று சாய் சத் சரிதத்திலிருந்து அத்தியாயம் 12 ஒரு பகுதியை பார்க்க போகிறோம். ஒரு முறை மம்லத்தார் தனது டாக்டர் நண்பருடன் shiridi க்கு வந்தார். தனது தெய்வம் ராமர் என்றும் தான் ஒரு முகமதியர் முன் பணியப் போவதில்லை என்றும் கூறி shiridi க்கு வர விருப்பம் இல்லாதவராயிருந்தார். மம்லதார் அவரிடம் அவரை பணியும்படி ஒருவரும் கேட்கவோ வற்புறுத்தவோ மாட்டார்கள் என பதில் உரைத்தார். தோழமை கூட்டின் மகிழ்ச்சியை நல்குவதற்காக அவரும் உடன் வருதல் வேண்டும். அவ்வாறாக அவர்கள் shiridi க்கு வந்து பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றார்கள். டாக்டர் முன்னால் சென்று வணங்குவதை கண்ணுற்ற அனைவரும் ஆச்சரியத்தில் செயலிழந்தார்கள். அங்கனம் தனது தீர்மானத்தை மறந்து முகமதியர் முன் பணிந்தார் என்று அனைவரும் அவரை கேட்டார்கள். தனது அன்பிற்குரிய தெய்வம் ராமரையே ஆசனத்தில் பார்த்ததாகவும் தாம் சாஷ்டாங்கமாக வணங்கியதாகவும் கூறினார். இதை அவர் சொல்லும் போதே சாய்பாபாவை மீண்டும் அங்கே கண்டார். திகிலுற்ற அவர், இது ஒரு கனவா? எங்கனம் அவர் ஒரு முகமதியராக இருக்க முடியும்? அவர் ஒரு மாபெரும் யோக நிறை அவதாரமாவார் என்று நினைத்தார். அடுத்த நாள் தான் உண்ணாமல் விரதம் இருப்பதென்று சபதம் எடுத்துக்கொண்டார். மசூதிக்கு போவதை தவிர்த்து பாபா தன்னை ஆசிர்வதிக்கும் வரை அங்கு போவதில்லை என்று தீர்மானம் செய்து கொண்டார். 3 நாட்கள் கடந்தன. 4வது நாள் கான்தேஷிலிருந்து அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் வந்து சேர்ந்தார். அவருடன் பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றார். வணக்கத்திற்கு பின், ஓ டாக்டரா, உம்மை இங்கு அழைத்து வர கான்தேஷிலிருந்து யார் வந்தது என்று எனக்கு முதலில் சொல்லும் என்று பாபா அவரை கேட்டார். இந்த மிக முக்கியமான வினாவை கேட்டு டாக்டர் மனதுருகினார். அன்றிரவே அவர் பாபாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டார். தூக்கத்தில் பேரானந்த பெருநிலையை அனுபவித்தார். பின்னர் தனது ஊருக்கு சென்று 15 நாட்கள் அதே நிலையை அனுபவித்தார். இங்கனம் சாய்பாபாவிடம் அவரது பக்தி பன்மடங்காக பெருகியது. வேறு எவ்விடத்திலும் இல்லாமல் நாம் நம்முடைய குருவினிடத்தில் உறுதியான நம்பிக்கை கொண்டவராய் இருக்க வேண்டும் என்பதே இந்த கதைகளின், முக்கியமாக முலே சாஸ்திரியின் கதையினுடைய நீதியாகும். அடுத்த அத்தியாயத்தில் இன்னும் அதிக லீலைகளை பற்றி பார்ப்போம். இதுதான் இன்று நாம் பார்த்த ஒரு அருமையான பதிவு. பாபா ஒவ்வொருவருடைய மனதிலும் எப்படி இடம் பிடித்தார், அவர்கள் எப்படி பாபாவை பார்க்க விரும்பினார்களோ அப்படியே காட்சியும் அளித்தார். பாபா இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது என்பதை அவருடைய ஒவ்வொரு பக்தர்களும் புரிந்து கொண்டார்கள். இது போன்ற அற்புதமான ஒரு கதையை மீண்டும் பார்ப்போம். சாய் பக்தர் அனைவருக்கும் பாபாவின் அருளாசி கிடைக்கட்டும். வணக்கம். ஓம் சாய்ராம்.